நான் ஆக்சுவலாக மாடியில் வந்து எப்போதுமே அரிசி போடுவேன். அரிசி வந்து போடுவேன், சும்மா அந்த மீந்த அரிசி, கொஞ்சம் வீணாக போன அரிசியெல்லாம் போடுவேன். இது எங்கள் வீட்டு மாடி. ஆனால் அந்த அரிசியெல்லாம் டெய்லி காலி ஆகிடும். எப்பட்றா காலி ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணுன்னு ஆசை. சரி மாடிக்கு வந்தேன், பார்த்தா கிளியெல்லாம் சேர்ந்து பச்சை கிளியெல்லாம் சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. நம்ம வீட்டு மாடியில் வந்து மாடி தோட்டம் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருக்கோம். இதில் வந்து கத்திரிக்காய் கத்திரிக்காய் போட்டிருக்கோம் இந்த டப்பில். நெக்ஸ்ட் இதில் வந்து பீன்ஸு போட்டிருக்கோம். இதில் வந்து கீரை. எனக்கு என் கூட முன்னாடி போன வருஷம் ஒர்க் பண்ணும்போது அவங்க கல்யாணத்துக்கு பத்திரிக்கை வச்சு கொடுத்தாங்க. அப்போது என்ன பண்ணாங்கன்னா, அதில் வந்து ஒரு இந்த பெண் இருக்கும்ல, கீரை வித உள்ள பெண்ணு கொடுத்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து இதை போட்டிருக்கேன். எப்போதுமே அரிசி வைப்பேன் இதோ அந்த மூலையில், அப்புறம் அங்கே எங்கே பார்த்தாலுமே அரிசி வைப்பேன் மாடியில். சரி இன்றைக்கி வந்து பார்க்கலான்னு பார்த்தாங்க. பாருங்களேன், ஒரு கிளி வந்து சாப்பிட்டுட்ருக்கு. கிளி பச்சை கிளியெல்லாம் சேர்ந்து உட்காந்து இப்போ ஒன்று தான் வந்திருக்கு. ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி ஜோடி ஜோடியாக நிறைய வந்துருந்துச்சு, கொச கொச கொசன்னு நிறைய கிளி. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு அதை பார்க்க. ஆக்சுவலாக நல்லா இருக்கு. இங்கே பாருங்களேன், எங்கள் வீட்டு கொல்லை மாடி இப்படி தான் இருக்கும். சுற்றி வந்து பின்னாடி வந்து தென்னை மரம், நிறைய கிளி. காலையில் பார்த்திங்கன்னா மயில் வரும். இந்த இடத்துல எப்போதுமே வந்து கிளி சாப்பிடும். அங்கே வச்சுருக்கேன், அங்கே எப்போதுமே அணில் சாப்பிடும். இங்கே எப்போதுமே வந்து புறா காக்காலாம் சாப்பிடும். இந்த இடத்துல நம்ம வந்து அந்த செடியெல்லாம் போட்டிருக்கோம். பாருங்களேன் அந்த கிளியை. ஆக்சுவலாக அதோடைய ஜோடி ஒன்று வரும் பாருங்க. இப்போ சார் வந்து தனியாக சாப்பிட மாட்டார். ஆஹா, இனிய பார்த்துட்டாருன்னு நினைக்கிறேன். வருவார் வருவார், வந்தால் நான் வீடியோ எடுத்து காட்டுறேன். அந்த இடத்துல போட்டதை வந்து குருவிங்கெல்லாம் சாப்பிட்டு, சாரி குருவி சாப்பிட்டுட்ருக்கு. மைனான்னு நினைக்கிறேன் அது. இந்த பக்கம் பாருங்கள், கிளி சாப்பிட்டுட்ருக்கு. நம்மளால் நாலு பேர் நல்லா இருந்தால் சந்தோஷம்தான். நல்லா இருக்குல்ல மேலே வந்து இப்படி அமைதியாக இதுங்கெல்லாம் பார்க்கும்போது. நான் சொன்னேன்னா அது ஜோடியை கூட்டிகிட்டு வரும்னு. கூட்டிகிட்டு வந்துட்டு பார்த்தீங்களா ஜோடியை, சரியான ஆளாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இது டூ கே கிட்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். தனியாகவே இருக்க மாட்டேங்குது, ஜோடியாகவே சுற்றுது.